Jothidar Yugam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த 2025 சிறப்பாக பிறந்திருக்கிறது. இந்த 2025 மற்றும் 26 இந்த 2 வருடங்களையும் கவர் பண்ணுற மாதிரி மொத்தம் 4 கிரகங்கள், 4ங்கிறது ராகுக்கு இது ஒன்றாவே எடுத்துக்கோமே அப்படின்னா 3 கிரக பெயர்ச்சிகள் வருது. இந்த கிரக பெயர்ச்சிகளை வச்சு தான் பெரும்பாலும் ஜோசியர்கள் இந்த வருஷம் இப்படி இருக்கும், அடுத்த வருஷம் அப்படி இருக்கும், உனக்கு இப்படி இருக்கும், உன் ராசிக்கு இப்படி இருக்கும், என் லக்னத்துக்கு இப்படி இருக்கும்னு சொல்கிறாங்க. ஆனால் பொதுவாக லக்னத்திற்கோ ராசிக்கோ தசா புத்திகளை வச்சு தான் பலன் சொல்லணுமே தவிர கோச்சாரத்தை வச்சு பலன் சொல்வது இல்லை, சொல்லக்கூடாது. அதனால தான் பொதுவாகவே இந்த பாரம்பரிய ஜோசிக்காரங்க ஏழரை சனியை பற்றி பேசுகிறப்ப ஏழரை சனி தான் உங்களை அடித்து காலி பண்ணிடும், கண்டக சனி அடித்து காலி பண்ணிடும், அஷ்டம சனி அடித்து காலி பண்ணிடுன்றப்ப நான் அவங்கள்ட்ட விளையாட்டாக கேட்பேன், என்னையா கோச்சாரமே இயங்காது, கோச்சாரமே பொய், தசாபுத்தி தான் மெய்யின்னுவீங்க, இதுக்கு மட்டும் கோச்சாரத்துக்கு கோச்சாரத்துக்குன்னு வரீங்களேயா அப்படின்னு சொல்லி விளையாட்டை கேட்பேன். அப்போ அதுபோலவே இந்த ராசிக்கோ லக்னத்திற்கோ இவர்கள் கோச்சாரத்தில் பெயர்ச்சிகளை வைத்து பார்ப்பது அப்படிங்கிறது ஒரு ஹம்பக்கு, அது செயல்படாது. ஒருவேளை அவங்க வந்து உங்கள் ஜாதகத்தை பார்த்து உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடந்துட்டு இருக்கு, தசாநாதன் இங்கே இருக்கார், புத்திநாதன் இங்கே இருக்கிறாரு, இவர் இப்படி பண்ணுறாரு, அவர் இப்படி பண்ணுறாருன்னு சொன்னால் ஒரு வகையில் ஏற்றுக்கலாம். ஆனால் இவர்கள் ஜாதகத்தை கொடுத்தவுடன் கோச்சார கிரகங்கள் கிரக பயிற்சிகள் என்பது பொய், அது அவ்வளோ 10% 5% கூட மாற்றங்களை ஏற்படுத்தாதுன்னு தர்க்கம் பண்ணுவாங்க. ஆனால் பல பயிற்சி பலன்கள் பார்த்தீங்கன்னா எல்லா ஜோசிக்காரரும் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. இது வந்து முற்றிலும் முரண்பாடான சிந்தனை அவங்களுக்கு இருக்குது. நான் அப்படி இல்லை, நான் சொல்கிறது அப்படி இல்லை. நான் வந்து லக்னத்திற்கோ ராசிக்கோ பலன் சொல்கிறது இல்லை. நான் சொல்கிறத இப்போ சரியாக புரிஞ்சுக்குங்க. உங்கள் ஜாதகத்தை எடுத்து வச்சுக்கிட்டு அந்த ஜாதகத்தில் என்ன கிரகம் இருக்கோ அதுக்கு தான் நான் பலன் சொல்ல போகிறேன். எனவே உங்கள் ஜாதகத்தில் நான் சொல்லக்கூடிய ராசிகளில் எழுதிக்குங்க அந்த ராசியை. மீனம், ரிஷபம், கடகம், கன்னி, விருச்சகம், மகரம், இந்த 6 ராசிகளில் உங்கள் ஜாதகத்தில் ஏதாவது ஒரு கிரகம் இருந்தால் அந்த கிரகத்தினுடைய நன்மையான பல செயல்கள் வரக்கூடிய 25, 26 நடக்கப் போகிறது. நான் இன்னொரு ராசிகள் சொல்கிறேன், 6 ராசிகள். கும்பம், மேசம், மிதுனம், சிம்மம், துலாம், தனுசு. இந்த 6 ராசிகளில் ஏதாவது உங்கள் ஜாதகத்தில் கிரகம் இருந்தால் அந்த கிரகத்தினுடைய மிகப்பெரிய சிக்கல்களை நீங்கள் வரக்கூடிய 1.5 வருஷம் சந்திக்க போகிறீங்க. இதை கொஞ்சம் நம்ம விழாவாரியாக இந்த வீடியோவில் தொடர்ந்து பேசலாம். உங்கள் ஜாதகத்தில் நான் இப்போ ஃபஸ்ட்டு சொன்ன 6 ராசிகள் மறுபடியும் சொல்கிறேன். மீனம், ரிஷபம், கடகம், கன்னி, விருச்சகம், மகரம். இந்த 6 ராசிகளில் உங்கள் ஜாதகத்தில் சூரியன் இருந்தால் ரொம்ப நாளாக எதிர்பார்க்கக்கூடிய தொழில் உங்களுக்கு அமைய போகுது. இப்போ இந்த ஒரு வருஷத்துக்குள்ள ரொம்ப நாள் எதிர்பார்க்கக்கூடிய குழந்தை பிறப்பு சம்பந்தமான விஷயத்தில் ஒரு மாற்றம் வரப்போகுது. புதிய தொழில்கள், புதிய விரிவாக்கங்கள், புதிய நிறைய விஷயங்களை செய்ய போறீங்க. நிறைய பொறுப்புகள் உங்களுக்கு வரப்போகுது. இதுபோல் இந்த சூரியன் இந்த ராசிகளில் இருந்தால் நிறைய குடும்பத்தில் குழந்தை பிறப்பு, தொழில் விருத்தி, புதிய தொழில்கள் ஆரம்பம், புதிய உருவாக்கங்கள், புதிய பொறுப்புகள், இடமாற்றங்கள், இது மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் நடக்க போகுது. சார், நான் சொன்ன இந்த 6 ராசிகளில் சந்திரன் இருந்தால், சந்திரன் என்பது பொதுவாகவே மனதை குறிக்கக்கூடிய அல்லது வெளிநாட்டை குறிக்கக்கூடிய அல்லது வீட்டை குறிக்கக்கூடிய அல்லது தாயை குறிக்கக்கூடிய கிரகமாக இருக்கிறது. எனவே வீடு கட்டக்கூடிய யோகங்கள், ரொம்ப நாள் வீடு கட்டணும்னு ஆசைப்பட்டுக்கிட்டு இருப்பீங்க இல்லையா, உங்களுக்கு திடீர்னு ஒரு வாய்ப்பு வந்து வீடு கட்டுவீங்க. நிறைய பேர் ஃபாரின் போகிறதுக்கான முயற்சிகள் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. நிறைய பேர் இடம் மாறி போயிடலாம் சார், நான் வேற ஊருக்கு டிரான்ஸ்ஃபர் கேட்டே இருக்கேன் சார் அப்படின்றவங்க, இது மாதிரி விஷயங்களுக்கு நல்லது நடக்கும். நிறைய வெளிநாட்டு பயணங்கள், இந்த ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணுறவங்க, ஃபுட் ரிலேட்டடாக ஒர்க் பண்ணுறவங்களுக்குலாம் நிறைய பாசிட்டிவான மூவ்மெண்ட்டுகள் இப்போ இருக்குது. நான் சொன்ன இந்த 6 ராசிகளில் புதன் இருந்தால் கல்வி சம்பந்தமான பெரிய முன்னேற்றம், உயர்கல்வி படிக்கிறதுக்காக நிறைய போராடி போராடி தோற்று போனவங்க, நிறைய என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதி எழுதி தோற்று போனவங்களுக்குலாம் இந்த வருஷம் சூப்பராக ஜெயிச்சிருவீங்க. எனவே இந்த வருஷம் கண்டிப்பாக உங்களுக்கு படிப்பில் பெரிய முன்னேற்றம் இருக்கும். நிறைய பேர் ஃபாரின் போய் படிக்கலாம்னு ப்ராசஸ் பண்ணிக்கிட்டு இருப்பீங்களா, உங்களுக்கு தான் விசா கிடச்சி இந்த ஸ்டூடெண்ட் விசாவில் வெளியேறிடுவீங்க. எனவே இந்த புதன் சம்பந்தமான அடுத்து சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகங்கள், உங்கள் குடும்பத்துக்குள்ள ரொம்ப நாள் இழுத்துக்கிட்டு இருந்தக்கூடிய சொத்து பிரச்சனைகள் முடிவடையும், பஞ்சாயத்தில் இருந்த சொத்து பிரச்சனைகள் முடிவடையும், வழக்குகள் முடிவடையும், இல்லைன்னா புதிய சொத்துக்கள் வாங்கக்கூடிய அமைப்புகள் வரும். உங்களுடைய சகோதரி வழியாக, உங்களுடைய மகள் வழியாக இருந்த தொல்லைகள் நீங்கி சரியாகும். காதல் புதுசாக கைகூடும். ப்ரப்போஸ் பண்ணியிருப்பீங்க, வந்து அவங்க ஓகே சொல்லுவாங்க. இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும். இந்த ராசிகளில் சுக்கிரன் இருந்தால் ரொம்ப நாள் எதிர்பார்த்துருக்கக்கூடிய பணம் சார், 6 வருஷமாக கேஸ் நடக்குது சார், ரொம்ப நாள் பிரச்சனையாக இருக்குது சார், ஒரு லோன் வந்தால் பிரச்சனை முடிஞ்சிடும் சார்னு சொல்லி காசுக்காக எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தா, அது கொடுத்த காசோ அல்லது லோன் சம்பந்தமான காசோ, எந்த காசாக இருந்தாலும் காசு சம்பந்தமாக எதிர்பார்த்துருந்தா அந்த காசுகள் கைக்கு வந்து சேரும். மனைவிக்கும் உங்களுக்கும் ஒரு நல்ல ஒரு அந்நுண்ணியம் ஏற்படும். ரொம்ப நாள் வர வேண்டிய சொத்துக்கள் முடிவுக்கு வரும். ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறது, கார் வாங்குறது, பைக் வாங்குறது, நகை வாங்குறது, கொஞ்சம் கொஞ்சம் ஹாப்பியாக இருக்கிறதுக்கான சூழல்களை உங்களை சுற்றி அமையும். இந்த ராசிகளில் செவ்வாய் இருந்தால் ரொம்ப நாள் உங்கள் குடும்பத்தில் இருந்த மருத்துவ பிரச்சனைகள், உடல்நல கோளாறுகள், இதிலெல்லாம் ஒரு நல்ல முடிவை நீங்கள் சந்திக்க முடியும். நிறைய மருத்துவங்கள் கிடைக்கும், நண்பர்களால் உதவிகள் கிடைக்கும், நிறைய லோன் கிடைக்கும், சகோதரர்கள் வழியாக நிறைய நன்மைகள் நடக்கும். இந்த ராசிகளில் குரு இருந்தால் ஒரு ஒரு பெரிய முன்னேற்றம், ஒரு ப்ராசஸ்ஸு, ஒரு ப்ரமோஷனு, ஒரு பதவி உயர்வுடன் கூடிய வெளிநாட்டு பயணம், பதவி உயர்வுடன் கூடிய பதவி உயர்வு, பதவி உயர்வுடன் கூடிய இடமாற்றங்கள், இது மாதிரி நிறைய விஷயங்களை இந்த குரு இங்கே இருந்தால் செஞ்சு வைக்கும். உங்களுக்கு வாழ்க்கை ஃபுல்லாக ஏதாச்சும் ஒருத்தவங்க கைட் பண்ணால் போதும் சார், நான் அடித்து ஓட்டி ஒரு சின்ன கைடன்ஸ் கிடைச்சா தூக்கி விட்டுருவேன் சார் அப்படின்றப்ப உங்களுக்கு கைடன்ஸ் திடீர்னு ஒருத்தவங்க யாராச்சும் பெரிய முக்கியமான நபர்களால் உங்களுக்கு வழிகாட்டுதல்கள் கிடைக்கும். இந்த ராசிகளில் சனி இருந்தால் ரொம்ப நாளாக எதிர்பார்த்திருக்கக்கூடிய பூர்வீக சொத்துக்களில் மாற்றங்கள், சொந்த ஊர்லேயே வாழ்ந்துடலாமான்ற ஆசைகளில் ஒரு முன்னேற்றம், சொந்த ஊரில் போய் கெத்தாக வாழ்றதுக்கான ஒரு சூழல்கள் இந்த ராசியில் சனி இருந்தால் அமையுது. இந்த ராசிகளை ராகு கேது இருந்தால் பெருசாக பயப்படாதீங்க, நன்மைகள் தான் நடக்கும். நான் சொன்ன அந்த 6 ராசிகள் தவிர்த்து அடுத்த 6 ராசிகள் நான் சொல்கிறேன். கும்பம், மேசம், மிதுனம், சிம்மம், துலாம், தனுசு. இந்த 6 ராசிகளில் உங்கள் ஜாதகத்தில் சூரியன் இருந்தால் உங்கள் அப்பாவுக்கு, மகனுக்கு உடம்பு பிரச்சனைகள் சம்பந்தமான பிரச்சனைகள் வரலாம். தொழிலிடங்களில் உங்களுடைய ஆளுமைகள் பொய்த்து போயிடலாம். இத்தனை நாள் சொல்படி கேட்டுக்கிட்டு இருந்த எம்ப்ளாயிஸ் எல்லாமே எவனும் சொல்படி கேட்க மாட்டான். தலைவலி, சர்விக்கல்னு சொல்லக்கூடிய இந்த கழுத்து பட்டைகளில் வலி, ஏதோ ஒரு ஆளுமைக்கு பிரச்சனை, குடும்பத்திலேருந்து தந்தையை விட்டோ மகனை விட்டோ பிரிஞ்சு போகக்கூடிய நிலைகள், பையன் வெளிநாட்டுக்கோ வேறு இடங்களுக்கோ பிரிஞ்சு போய் வேற எங்கேயாச்சும் தனியாக போய் வேலை பார்க்கக்கூடிய நிலைகள், குடும்பத்தில் பசங்களுக்காக பெண்களுக்காக இருந்த அந்த திருமண பந்தங்களை சின்ன சின்ன குழப்பங்கள், இது மாதிரி விஷயங்கள்லாம் ஏற்படும். இந்த ராசிகள் சந்திரன் இருந்தால் ஒரே மனக்குழப்பம் சார், டிப்ரெஷன் சார், எதுக்கு இந்த காரணம், என்ன ரீசனுக்காக இது வந்துச்சுன்னு யாருக்கும் புரியாத அளவுக்கு ஒரு டிப்ரெஷனை ஏற்படுத்தும். வீடு சம்பந்தமான வில்லங்கங்கள், வெளிநாடு செல்வதிலோ அல்லது இடமாற்றம் செய்வதிலோ பெரிய குழப்பங்கள், தாயினுடைய உடல் நலத்தில் நிறைய குழப்பங்களை ஏற்படுத்தும். யூரினரி ட்ராக்கு, கண்ணு, சளி தொந்தரவு, வீசிங் பிரச்சனைகளை ஏற்படுத்தும். இந்த ராசிகளில் புதன் இருந்தால் சொத்துக்கு சம்பந்தமான விஷயங்கள், கல்வியில் வந்து கவனம் இல்லாமல் போயிடுறது, பிள்ளைகளை பற்றிய கவலைகள், பெண் குழந்தையாக இருந்தாலோ சகோதரியாக இருந்தாலோ அவங்கள பற்றி நிறைய குழப்பங்களை ஏற்படுத்திக்கிறது, காதல், இத்தனை நாள் போயிருந்த காதல் திடீர்னு பிரேக்கப் ஆகுறது, அல்லது காதல் விஷயமாக வீடுகளில் தகவல் தெரிஞ்சு அது பெரிய சண்டையாக மாறுறது, சொத்துக்கள் சம்பந்தமான வில்லங்கங்கள், ரொம்ப நாள் வாங்கி வச்சிருந்த சொத்து திடீர்னு எவனாச்சும் ஆட்டை போடுறதுக்கான முயற்சி பண்ணுறது, பிறரை நம்பி ஏமாந்து போகிறது, இதெல்லாம் நடக்கும். இந்த ராசிகளில் சுக்கிரன் இருந்தால் மனைவியுடன் கருத்து வேறுபாடு, காசு பண விஷயத்தில் ஏமாந்து போகிறது, காசை கொடுத்து வராமல் போய் மாட்டிக்கிறது, யூரினரி ட்ராக்கு, கண்ணு, பல்லுல ஆப்ரேஷன் நடக்கிறது, இதெல்லாம் நடக்கும். இந்த ராசிகளில் செவ்வாய் இருந்தால் நண்பர்களால் ஏமாற்றம், கணவனுடன் கருத்து முரண்பாடு, உடல் நலம் சார்ந்த பிரச்சனைகள், நிறைய மருத்துவ சேவைகள் இப்போ தான் வர ஆரம்பிக்கும். பல்லு, எலும்பு ஆப்ரேஷன், இது மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்கும். இந்த ராசிகளில் குரு இருந்தால் அவமானங்கள் ஏற்படும். எங்கேயாச்சும் ஒருத்தவங்கள்ட்ட பழகிட்டு இருந்தவங்க அந்த பழக்கம் வழியாக நிறைய மனக்குழப்பங்களை ஏற்படுத்தி அவமானத்தை ஏற்படுத்தி எங்கே பயந்து மாட்டிக்குவோமோன்ற அசிங்க உணர்வுகள்லாம் ஏற்படும். யாருக்காச்சும் உதவ போய் அந்த உதவியில் யாரோ ஒருத்தவங்க காரி துப்புன மாதிரி ஆயிரும் அந்த உதவினால் ரொம்ப கேவலமாக சிலர் நடத்தக்கூடிய நிலைமைக்கு ஆளாகும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கையில் இருக்கக்கூடிய முக்கியமான பொருள்கள் நம்ம கை விட்டு போயிடலாம். குடும்பத்தில் முக்கியமான நபர்களுடைய உடல் நலம் கெட்டு போயிடலாம். அதனால் அதில் கவனமாக இருக்கணும். இந்த ராசியில் சனி இருந்தால் கொஞ்சம் தொழில் ரீதியாகவும் மரபு ரீதியாகவும் பூர்வீக ரீதியாகவும் நிறைய பிரச்சனைகளை சந்திப்பீங்க. இந்த ராசியில் ராகு இருந்தால் இருக்கக்கூடிய பிரச்சனையை இன்னொரு 10 மடங்கு அதிகமாக்கி விட்டு போயிடும்.
எனவே இந்த 12 ராசிகளில் என்னென்ன கிரகங்கள் இருந்தால் என்னென்ன நன்மைகள் என்னென்ன தீமைகள் நடக்குன்றதை இந்த வீடியோவில் நான் டீட்டெயிலாக சொல்லிக்கிறேன். இது உங்களுக்கு புரியாட்டினா ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த வீடியோவை திருப்பி திருப்பி ரீவைண்ட் பண்ணி ரீவைண்ட் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய ஜாதகத்துக்கு முழு ஜாதகத்துக்கு பலன் அடையலாம். இதில் ஒரு 4 கிரகங்கள் நல்ல இடத்துலையும் 4 கிரகங்கள் கெட்ட இடத்துல இருக்குன்னா இதில் பாசிட்டிவாகவும் இதில் நெகட்டிவாகவும் இருக்குன்னா இதில் முயற்சி போடுங்க, இதில் கவனமாக இருங்க. இவ்வளோதான் மேட்ரு. அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு ஜோதிடன் ராஜநாடி காப்பா.